வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சக்கரம் சாதாரண சின்னமல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது மறைந்த ஆன்மீக ரகசியங்களை சுட்டி காட்டுகிறது. நாம் இதற்குள் ஒவ்வொரு படியும் நுழைந்து பார்க்கப் போகிறோம். தர்ம சக்கரம் இந்தியாவிலிருந்து தோன்றியது. பௌத்த மதத்தின் முக்கிய சின்னமாக மக்கள் இதை பின்பற்றினர். அசோகர் சக்கரத்தை அரச சின்னமாகவும் ஆன்மீக அடையாளமாகவும் பயன்படுத்தினார். மூலமான குறிப்பு நமது வாழ்க்கை பயணத்தை வழிகாட்டும். சக்கரத்தின் மையம் ஹிப் மனிதனின் ஆசாரம், ஒழுங்கு, நடத்தை குறிக்கும். அட்டைகள், ஸ்போக்குகள் நம்பிக்கை மற்றும் நெறிமுறை அரிய எட்டு பாதைகள். சக்கரத்தின் சுற்றுப்பகுதி மனம் ஒருங்கிணைப்பு, கவனம், ஒருமைப்பாடு குறிக்கும். ஒவ்வொரு பகுதியும் நமக்கு வாழ்க்கையின் ரகசியங்களை கற்றுக் கொடுக்கும். இந்த சக்கரம் இந்தியாவை தாண்டி சீனா, ஜப்பான், திபெத் ஆகிய நாடுகளில் பரவி தனித்துவமான வடிவங்களாக வளர்ந்தது. ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரம், நம்பிக்கைகளை இது பிரதிபலிக்கிறது. ஆன்மீக அறிவின் ஒரு சக்தியான சின்னமாக இது மாறியது. இன்றைய நாள் தர்ம சக்கரம் ஆன்மீக பயணங்களில் வழிகாட்டியாக உள்ளது. யோகா, தியானம், தியான பயிற்சிகளின் இதன் தாக்கம் அசாத்தியமாக உள்ளது. மனிதனின் உள்ளுணர்வை தூண்டும் சின்னமாக இது அமைந்துள்ளது. சக்கரம் சுழலும் போது வாழ்க்கையும் தொடர்கிறது. தர்ம சக்கரம் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படி ஒவ்வொரு நிமிடமும் நமது பாதையை புரிந்து கொள்வதே வாழ்க்கையின் உண்மை ரகசியம். அதில் நம் மனம், நம் ஆன்மா சுதந்திரமாக சுழலும். தர்ம சக்கரத்தின் மறைந்த ரகசியங்களை இன்று நம்மால் புரிந்து கொள்ளலாம். இந்த சக்கரம் சாதாரண சின்னமல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆன்மீக அறிவின் அடையாளமாக இருந்து வருகிறது. உலகம் முழுவதும் அதன் பயணம். நவீன காலத்தில் அதன் முக்கியத்துவம். உங்களுக்கு தெரியாத ரகசியங்களை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். நன்றிகள் பல.